ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை நமக்கு செய்வாராக. நேற்று தினத்திலே கூட தென் மாவட்டத்திலேருந்து ஒரு அன்பு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தீங்க. ஃபோன் பண்ணி, நியாயப்பிரமாணத்தை கடைப்பிடிக்கணுமா, அவசியம் தானா, அதன்படி தான் வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நியாயப்பிரமாணம் என் அன்பு தெய்வ பிள்ளையே, அன்பு சகோதரரே, இது அநேகர்களுக்கு உபயோகமாக இருக்கும். நியாயப்பிரமாணத்தை இதே கேள்வியை ஒரு நியாயசாஸ்திரி ஏசப்பா கிட்ட கேட்டார். அதுக்கு ஏசாமி சொன்னார், மத்தேயு 22வது அதிகாரத்தில், அதாவது இந்த நியாயப்பிரமாணத்தில் அவன் பிரதானது எது அப்படின்னு சொல்லி கேட்டான் நியாயசாஸ்திரி. அதற்கு ஆண்டவர் சொன்னார், பிரதானமானது எது அப்படின்னு சொன்னால் உன் முழு மனதோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு சரீரத்தோடும், சரீரம் ஆத்மா மனசு, இதோடு கூட என்ன பண்ணு, ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி ஏசாமி சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதில் பெஸ்ட்டு இன்னும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்னை நேசிக்கிறது போல பிறனையும் நேசி என்று சொல்லி. இந்த ரெண்டு காரியத்திலையும், இந்த ரெண்டு வார்த்தைகளிலும், இந்த ரெண்டு வசனத்திலும் நியாயப்பிரமாணத்தை கர்த்தர் அடக்கினார். அப்ப நியாயப்பிரமாணம் இல்லாமல் எது கிடையாது, புதிய ஏற்பாடு கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கட்டளையை நாம் கை கொள்கிற வேண்டியது மிக அவசியம். நியாயப்பிரமாணமும் அவசியம். அதை சுருக்கி சொன்ன முழு ஆத்மோடும் முழு சிந்தையோடும் முழு மனதோடும் நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவதோ பிறனிடத்திலையும் அன்பு கூறுவாயாக என்று சொன்ன இந்த வேத வசனத்தின்படி நாம் வாழும்பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நியாயப்பிரமாணத்தையும் கடைபிடித்து வாழ உதவி செய்வார். இயேசு கிறிஸ்துனுடைய அதே வார்த்தையின்படி நடக்கும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். ஓகே, thank you. கர்த்தர் பெரிய காரியத்தை நமக்கு செய்வார். சகோதரரே, ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு வெளிப்பாடு காரியம், கர்த்தர் உங்களுடைய கேள்விக்கு நல்ல பதில் கொடுத்திருக்கிறான்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் மகிமை அடைவாராக. அல்லேலூயா. சரி, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து செல்ல போகிறோம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 24வது வசனம். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்து அருளினீர், அதை உம்முடைய வாக்கினால் சொன்னீர், இந்நாளில் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றினீர் என்று சொல்லி. அல்லேலூயா. சாலமோன் சொல்றாரு, எங்க அப்பாவுக்கு சொன்னதை அப்படியே காத்து நடத்துனீங்க, வாயால சொன்னீங்க, கையால நிறைவேற்றிட்டீங்க அப்பா அப்படின்னு சொல்லி. உண்மையாகவே என் அன்பு தெய்வ பிள்ளையே, நான் ஒரு நல்ல ஒரு என் சிந்தைக்கு, என்னுடைய மனசுக்கு, நான் மனசாட்சிக்கு பயந்திருக்கிறேன், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக நடந்து கொள்கிறேன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் என்னோடு கூட சொன்ன ஒரு வார்த்தை, நல்ல ஒரு ஐக்கியத்துக்குள்ள அன்புக்குள்ள நீ கடந்து போகலாமே அப்படின்னு சொல்லி இப்போ ஆண்டவரோடு கேட்கும்பொழுது ஆண்டவர் சொன்னார், என்ன ஆண்டவரே நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார், யாவரிடத்தில் என்ன பண்ண அன்பு கூறுவாயாக, என்னில நான் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்தில் அன்பு கூறணும். அப்போ நான் யாருக்கிட்ட நான் அன்பு கூறாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எனக்குள்ள ஒரு நிறைய தடைகள் இருக்கிறதை என்னால் உணர முடிந்தது. அது நிமித்தம் என்னுடைய பகுதியில் இருக்கிற ஊழியர்களோடு கூட ஒரு ஐக்கியம் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு வீடுகள் தோறும் சபைகள் தோறும் கடந்து போய் அவர்களை நான் அழைத்தேன். அவரை போதகரின் அன்பின் ஐக்கியம் என்று சொல்லி
எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாரும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாரும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
இந்த போதகரின் அன்பு ஐக்கியத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே ஒரு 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 சமாதானத்தை தேவன் கொடுக்க அவர் சித்தமாக இருந்தார். வார்த்தையினால வாயால சொன்னாரு, அதை நேற்றைக்கு என்ன பண்ணினாரு, கரத்தினாலே நிறைவேற்றினார். வந்த போதகர்கள் அவர்களுக்கு உண்மையாகவே மனதார நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய ஊழியங்களெல்லாம் ஆசீர்வதிப்பாராக. அவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் கொடுத்த வெகுமதிகளை அப்படியே அவர்களிடத்திலே கொடுத்து விட்டேன், அப்படியே கொடுத்து விட்டேன். என் அன்பு தேவ பிள்ளைய ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல ஒரு அன்பின் உபசரிப்பு இருந்தது. நல்ல ஃபுட்டை கர்த்தர் கொடுத்தார், நல்ல உபகரணங்களை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த காரியத்திற்காக செபித்த ஜெபித்த ஒவ்வொரு மக்களுக்காக நன்றி செலுத்துகிற பாஸ்டர் எங்ககிட்ட இந்த வார்த்தையை சொல்லவே இல்லையே, அந்த போதகர் ஐக்கியம் சொல்லவே இல்லை, நாங்கள் ஜெபிச்சிருக்கோமே. உண்மையாகவே யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை, யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை. ஒரு ரெண்டே ரெண்டு தேவ பிள்ளைகள்கிட்ட மாத்திரம் பிரேயர் விண்ணப்பம் கொடுத்து கர்த்தர் அவர்களை கொண்டு ஆண்டவர் அற்புதமாய் நடத்தினார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு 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 ஆண்டவர் இந்த காரியங்களை செய்ய வல்லவர். என்னுடைய மகன் ஜான் ஜோசப் நல்ல வர்ஷிப் பண்ண கர்த்தர் கிருபை செய்தார், நல்ல கிருபை செய்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, அவர் வாயினால் சொன்னார், நேற்றைக்கு கரத்தினால் நிறைவேற்றினார். உங்க வாழ்க்கையிலும் கூட எதையெல்லாம் கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொன்னாரோ, எதையெல்லாம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில வாக்கு கொடுத்தாரோ, அதை எல்லாவற்றையும் கர்த்தர் அப்படியே மொத்தமா நிறைவேற்றுவாராக. ஆமென். ஹாப்பியா இருங்க. பெரிய சந்தோஷத்துக்குள்ளா எங்களுடைய போதகருடைய அன்பின் ஐக்கியத்தினால நாம் பெரும் சமாதானத்தில் சந்தோஷத்தில் இருக்கிற. ஒரு சிலர் தவிர்க்க முடியாத நிலைமையில, ஏன்னா கேரள் ரவுண்ட் அதுன்னு போயிட்டு இருந்தாங்க போதகர்கள், சிலர் வரலை, ஒரு சிலர் மாத்திரம் வரல, மீதி பேர் எல்லாம் வந்திருந்தாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்படியா கர்த்தர் கிரியை செய்தார். அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய போகிறார். இன்னொரு ஒரு விண்ணப்பத்தை நான் உங்களுக்கு வைக்கிறேன். இந்த போதகருடைய அன்பின் ஐக்கியமானது ஒவ்வொரு வருஷத்திலையும் கடைசி கிறிஸ்துவுடைய பிறப்பின் மாதமாகிய வேதத்தின் பிரகாரம் மாதார் மாதம், இன்றைக்கு உலக பிரகாரம் டிசம்பர் மாதம், இதில் நாங்கள் இந்த ஐக்கியத்தை வைக்க வெகுமதிகளை கொடுக்க, இன்னும் அதிக வெகுமதிகளை கொடுக்க ஆண்டவர் அடியனுக்கு உதவி செய்ய வேண்டும். அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இப்போ உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஜெபிக்கலாமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திருக்கிறோம். ஆண்டவரே, அநேக காரியங்களை செய்தீர், சொல்ல நேரம் இல்லை ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் அப்படியே செய்தருளும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாவீதுக்கு சொன்னதை அப்படியே வாயினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றின எங்கள் நல்ல தகப்பனே, என் பிள்ளைகளுக்கு அப்படியே செய்வீராக, குடும்பங்களுக்கு செய்வீராக, ஊழியர்களுக்கு செய்வீராக. நேற்று தினத்தில் வந்த ஒவ்வொரு ஊழிய என் அன்பு தாசர்களுக்கு ஊழியங்களிலே குடும்பங்களிலே செய்வீராக சுவாமி. அற்புதத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, விடுதலையோடு கூட கர்த்தர் நடத்த முடியாது ஜெபிக்கிற சமாதானத்தின் தேவன் கூட இருப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும் இயேசுவின் ரத்தம் செய்யும். ஆண்டவரே, ஒவ்வொரு போதகர்களுக்காக சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். நீ சொன்னதை அப்படி நிறைவேற்றும். இயேசுவின் நாமத்தினால் நிறைவேற்றுவதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.